கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி வல்லமை எழுப்புதல் திருச்சபையின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவரோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பாராக. நாம் எப்போதெல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். தம்முடைய வார்த்தையினால் அவர் நம்மை தேற்றுகிறார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வேண்டிய வார்த்தைகளை, வசனங்களை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராக. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். இந்த நல்ல நாளில் கூட மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனம் இவ்வாறு சொல்கிறது, இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஆண்டவராகிய இயேசு நம்மை விசாரிக்கிற நல்ல ஒரு மேய்ப்பனாய் அவர் இருக்கிறார். ஆடுகளை விசாரிக்கிறவன் தான் ஒரு நல்ல மேய்ப்பன். ஒருவேளை உங்களை விசாரிப்பதற்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் வருந்தி கொண்டிருக்கலாம். உங்களை விசாரிக்க ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவராக அவர் இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது போது அந்த வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, அவர்களுடைய விசாரிப்பற்ற சீயோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவர்கள் என்று பெயரிட்டபடினால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதன் பின்னணியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யூத ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். யெகோவா தேவனை முற்றிலும் மறந்து சோரம் போனார்கள். இது நிமித்தம் தேவன் அந்த ஜனங்களை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் கையில ஒப்பு கொடுத்தார். ஏறத்தாழ எழுபது வருஷம் அந்த ஜனங்கள் சிறையிருப்புல அடிமையா இருந்தாங்க. அடிமையா இருந்த போது அந்த ஜனங்களை விசாரிக்க யார் இல்லை. அந்த ஜனங்கள் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த ஜனங்கள் வாழ்ந்து வந்தாங்க. சிறையிருப்புக்குள்ள அடிமையா இருந்தாங்க. அப்படி அடிமைப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் எரேமியா தீர்க்கனை எழுப்பி சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர்களுடைய விசாரிப்பற்ற சீயோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவர்கள் என்று பெயரிட்டபடியினால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு விசாரிப்பற்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம், தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருக்கலாம், சிறையிருப்பின் வாழ்க்கை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை விசாரிக்கிறேன், நீங்கள் தள்ளப்பட்டு இருந்தாலும் நான் உங்களை சேர்த்துக் கொள்வேன், நான் உங்களுக்கு அற்புதம் செய்வேன், நான் உங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உங்க காயங்களை ஆற்றி உங்க சிறையிருப்பை நீக்கி உங்களை ரட்சித்து உங்களை விடுவித்து நான் உங்களை காத்து உங்களை விசாரித்து வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சிறையிருப்பின் அனுபவத்தை ஆண்டவர் மாற்றுவார். திக்கற்ற சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றுவார். உங்களை விசாரிக்க நல்ல மேய்ப்பர் இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.